ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கற்பனையில் என்ன வேணாலும் நினைக்கலாம். ஆனால் அதை செயல்படுத்தும் போது அது நிறைய விஷயம் நம்மளால் முடியாது. ஆனால் ஒரு மனுஷனுக்கு கற்பனைன்றது ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக அவனுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். கற்பனைன்றது வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரம் தான், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கற்பனையில் என்ன வேணாலும் நினைக்கலாம். மோடி அவர் கூட போய் நம்ம பேசுகிற மாதிரி கூட கற்பனை பண்ணலாம். யாரும் நம்மளை தடுக்க போகிறது இல்லை. அப்புறம் நம்ம இங்கேருந்து அமெரிக்காவில் பயணம் பண்ணலாம், எங்கே வேணாலும் உலகம் ஃபுல்லாக சுற்றி வரலாம். ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்கணும். அதற்கு உண்டான எல்லா திறமையும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை செயல்படுத்த முடியும், ஓகேங்களா? அதனால் கற்பனையிலே வாழ்ந்துட்டு போயிடவும் முடியாது. கற்பனை வந்து இன்பமாக இருக்கும். பட் கற்பனை வந்து ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்கு உதவாத மாதிரி கற்பனை வந்து ஒரு இன்பமாக இருக்குமே தவிர, கற்பனையில் நம்ம நினச்சது எல்லாம் நடக்கணும்னா நம்மளோட செயல்திறன் அதிகமாக வேணும். அப்போ தான் நம்ம கற்பனையை ஜெயிக்க முடியும். அட்லீஸ்ட் வந்து ஒரு சின்ன ஒரு சின்னதாக கற்பனை பண்ணுறோம், நம்மளுக்கு ஒரு இரநூறு சவரன் நகை இருக்கணும்னு கற்பனை பண்ணுறோம். இது நம்மளால் முடியும், எப்படியும் நம்ம உழைச்சி வாங்கலாம் முடியும். அதே கற்பனை வந்து ரொம்ப எல்லை மீறி போயிட்டு அதை நம்ம வானத்தில், நான் வந்து வானத்தில் பறக்கலாம், ஃப்ளைட்டில் போகலாம், அது இல்லை, நம்ம வானத்தில் தனியாக கால் ஊன்றி நடக்கணும், அப்படியெல்லாம் கற்பனை வேணால் பண்ண முடியும். செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதனால் கற்பனை பண்ணுறது கூட நம்மளுக்கு சாத்தியமான விஷயங்களை கற்பனை பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற பிள்ளைங்க இளமை காலத்தில் பிள்ளைங்க வந்து ஒரு மணப்பெண் ஒரு மணப்பெண் வந்து மணமகனை தேடினாலும் சரி, இல்லை மணமகன் மணப்பெண்ணை தேடினாலும் சரி, அவங்க ஒரு இமேஜினேஷனில் இருக்காங்க. என்ன பொண்ணு வந்து நம்ம போகும்போதே வந்து மாப்பிள்ளை வந்து சினிமாவில் வர மாதிரி நம்மளை வந்து வெளிநாடு அது மாதிரி ட்ரிப் போகணும், பேங்க் பேலன்ஸ் நிறைய இருக்கணும், வீடு இருக்கணும், அவங்க அம்மா அப்பா யார் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போன உடனே நம்ம சொல்கிறது தான் கேட்கணும் பையனும் நினைக்கிறான், பொண்ணும் நினைக்கிறாங்க. பையன் என்ன நினைக்கிறாங்க, பொண்ணு நல்லா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், இல்லை யூஎஸ்ஏல ஒர்க் பண்ணணும், ஆனால் நம்ம போன உடனே நம்ம பின்னாடியே வந்துடணும், அவங்க அம்மா அப்பாவை மறந்துடணும். இவங்களுக்குள்ள ஒரு இப்படி ஒரு கற்பனை திறனை இப்போல்லாம் வளர்த்துட்டு அலைகிறாங்க. நம்ம பொண்ணு பார்க்கும்போது கூட பாருங்களேன், பொண்ணு கேட்டு பாருங்கள், எப்படிம்மா மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா, அவங்க அவங்க ரிஜெக்ட் பண்ணுற காரணம் என்னவாக இருக்கும்? அவங்க வந்து இல்லைம்மா இங்கே வேலை செய்கிறாங்க வேண்டாம், ஐடி க ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க தான் நல்லா வசதியாக இருக்காங்க, ஆடம்பரமாக இருக்காங்க, ஒய்ஃபை நல்லா வச்சுருக்காங்களா, மற்றவங்களாம் இல்லையா? இவங்களோட இமேஜினேஷன் ஐடி கம்பெனியில் இருக்கணும், கார் இருக்கணும், சொந்தமாக வீடு இருக்கணும். அது கூட வீடு வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, அரை கிரவுண்டு அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நல்ல பேலஸ் மாதிரி வீடு இருக்கணும். அப்படி எல்லாம் இவங்க கற்பனையை வளர்த்துட்டு நம்ம போய் மாப்பிள்ளை பார்க்கும்போது அந்த மாதிரி அவங்க கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்படி இருக்குது இப்போ இப்போது இருக்கிற காலகட்டம் இப்படி இருக்குது. பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கற்பனை வேறு, லைஃப் வேறு. அதனால எல்லாமே கற்பனையிலே இருக்காதீங்க. லைஃபு எதார்த்தத்துக்கு வாங்க. இப்படித்தான் நம்ம வாழ முடியும், இப்படி தான் மாப்பிள்ளை பார்க்க முடியும், இப்படி தான் பண்ண முடியும். மாப்பிள்ளைன்றதுல எல்லா விஷயமும் இப்படி தான் இருக்க முடியும். நம்ம கற்பனையிலேயே நினச்சிட்டு அதையே நம்ம பார்த்தோமா இருக்கிற வாழ்க்கையை வாழ முடியாமல் எதுவுமே இல்லாமல் ஒரு வெறுமை ஒரு வெறுமை கிடச்சிரும் நம்மளுக்கு. வெறுமை தான் இருக்கும். என்ன இப்படி நினச்சோம், நீங்கள் இப்போ மேரேஜ் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போகிறீங்க, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கலை. எது வந்தாலும் ஏற்று பழகி வாழ கற்றுக்கணும், அப்போ நல்லா இருக்கும். இப்படி போகிறோம், போகும்போது நம்ம நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ஹாப்பி தான். எதிர்பார்த்ததை விட கிடைக்கலன்னும் போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுங்க. அதனால ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப கற்பனையை வளர்த்துக்காதீங்க. இருக்கிற சூழல் எது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ பழகிக்கணும். அம்மா அப்பா வீட்டில் இருக்கிறது ஒரு வேறு மாதிரி, அதே மாமியார் மாமனார் வீட்டுக்கு போகிறதும் வேறு மாதிரி. ஆனால் போகிறச்சவே வந்து நம்ம வந்து தனியாக போகணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க, அது தப்பு. அவங்க அம்மா அப்பாவுக்கு அவங்க பிள்ளைங்க மேலே பொண்ணு மேலே பாசம் இருக்குல்ல. பொண்ணு ஆக்சுவலாக போ மேரேஜ் பண்ணும்போதே அவங்க தனியாக தான் போயிடுவாங்க. இருந்தாலும் பொண்ணை விடும்போது இவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். புள்ள கூட தான் இருக்காங்க. இது வந்து நம்மளோட பாரம்பரியமாக வந்துட்டு இருக்குது. ஆனால் வர மருமகள்கள் வந்த பிறகு கணவனை தனியாக்கிட்டு போகணும் அப்படின்னு யோசிக்கிறது எந்த வகையில் நியாயம்? அவங்க அம்மா அப்பா அவங்க பிள்ளைங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. இப்போ இந்த சோஷியல் மீடியா அந்த மாதிரி எல்லாத்துலேயும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கல்யாணம் ஆச்சுன்னா கொஞ்சம் தள்ளி இருங்க, பேர பிள்ளைங்க பிறந்துட்டா தள்ளி இருங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதை உணர்த்துங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு அம்மான்றதெல்லாம் மாறி அவங்க வந்து ஒரு பெண்ணுக்கு கணவன்றதை சொல்லுங்கள். இப்படியே சோஷியல் மீடியாவில் போட்டு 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 இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மருமகள் வந்த வ மருமகள் வரும்போதே இல்லை மேரேஜ் பண்ணும்போதே சாமான்லாம் எங்களுக்கு வந்து தனியாக வச்சுருங்க, தனி வீட்டில் வச்சுருங்க, நாங்கள் அப்படியே டைரெக்டாக அங்கே போகிறோன்ற மாதிரி டைரெக்டாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது ரொம்ப தப்பு. ஒரு ஒரு அம்மா அப்பா அவங்கவுங்க பிள்ளைங்க மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். இப்போ அதே தான் நான் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது நம்ம அட்வைஸ் பண்ணி அனுப்பணும். போன உடனே நீங்கள் மாமியாரை விட்டுட்டு தனி குடித்தனம் போகணுன்ற கான்செப்டை மாற்றுங்க. அவங்க இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன, அவங்க அந்த சோஷியல் மீடியா டிவி எல்லாத்துலேயும் மாமியாரை வந்து ஒரு கர்ண கொடூரமாக ஒரு சித்திரத்தை சித்திரத்தை உருவாக்குற மாதிரி உருவாக்கி வைக்கிறாங்க. எத்தனை வீட்டில் மருமகள் வந்து மாமியார் அடக்குறாங்க தெரியுமா? ஆனால் மாமியார் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்? நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றது அவங்க நினைப்பாங்க. ஆனால் மருமகளுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரர் மட்டும் போதும், மாமனார் மாமியார் வேண்டாம், வெளியே போயிடலான்ற கான்செப்டில் வராங்க. அது ம ரொம்ப பெரிய தப்பு. அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. நீங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசுங்க, நான் மேரேஜ் ஆனால் இவ்வளோ நாள் இருப்பேன் இல்லை போவேன் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு எனக்கு தெரிஞ்சதுமே ஏன் கூட்டு குடும்பத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை? கூட்டு குடும்பத்தில் இருந்தால் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது?
எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்கலாம். ஆனால் இவங்களே ஒரு இதுவை பண்ணிட்டு வரும்போதே தனியாக போகணும் அப்படின்ட்டு இது மாதிரியெல்லாம் நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. பேரண்ட்ஸையும் கஷ்டப்படுத்துகிறாங்க, மாமனார் மாமியாரும் கஷ்டப்படுத்துகிறாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், அவள் வந்து நான் தனியாக போகணும் தனியாக போகணும் போது பேரண்ட்ஸ் வந்து நம்ம அறிவுரை சொல்லணும். இல்லைம்மா நீ அவங்க கூட தான் இருக்கணும். இப்போது ஒரு வேலை வே இப்போ மாமனார் மாமியார் இருக்கிற இடம் சென்னை, இவங்களுக்கு வந்து ஒரு கன்னியாகுமரியில் வேலை, அப்போ தனியாக போகலாம். இல்லை அவங்க சென்னையில் இருக்காங்க, வெளிநாட்டில் வேலை, அப்போ தனியாக போகலாம். எதுவுமே இல்லாத கல்யாணம் ஆன பிறகு நம்ம வந்து தனியாக போகணுன்ற ஒரு எண்ணத்தை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப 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 தப்புங்க. தனியாக போய் என்ன சாதிக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? இல்லை உங்கள் மாமனார் மாமியார் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு சப்போர்ட்டிவ் தான் இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை நினைப்பீங்க, ஐயோ சும்மா தொண தொணன்னு பேசுகிறாங்க. தொண தொணன்னு பேச மாட்டாங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க போன பிறகு உங்களுக்கு அது தோணும், அவங்க இருக்கிற வரைக்கும் தெரியாது. என்ன சினிமாவுக்கு போவீங்க, இல்லை வேறு எங்கேனா போவீங்க, அதுக்கெல்லாம் போகும்போது அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, எங்கம்மா போகிறீங்க, சொல்லிட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன இது, உங்களுக்கு ப்ரிஸ்டேஜ் இஷ்யூ ஆகிடுதா? நாங்கள்லாம் சொல்ல மாட்டோம், என்ன உங்கள் அம்மா கிட்டே எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தான் வரணுமா, நான் தான் சமைக்கணுமா, அம்மா சமைக்க, இது மாதிரி ஒவ்வொன்றும் ஏட்டிக்கு போட்டி ஏட்டிக்கு போட்டி பண்ணி பண்ணி இப்போ என்ன பண்ணுறீங்க, ஏட்டிக்கு போட்டி பண்ண உடனே அப்போது அந்த பையன் என்ன பண்ணுறான், ஓரளவுக்கு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவான். ஆனால் டைம் ஆக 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 அவனுக்கு ஒரு ப்ரெஷர் அதிகமாகிடும். அப்போ என்ன பண்ணுவான், சே அம்மா சொல்கிற மனைவி சொல்கிறதே கரெக்டு, மனைவி இருக்கும்போது மனைவி பக்கம் பேசுவான், அப்போ அம்மா கிட்டே வந்து அம்மா பக்கம் பேசுவான். ஆனால் ரெண்டு பேருக்கும் அவன் உண்மையாக இருக்க முடியாது. அந்த சூழலை உருவாக்குறது யார்? அம்மாவும் சரி மனைவியும் சரி, ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன். அம்மா அம்மாங்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, மேரேஜ் ஆகிட்டாங்களா சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். காலையில் நம்ம ஆறு மணிக்கு எந்திரிச்சோம் அந்த காலத்தில். இல்லை என்னோடய மாமியார்லாம் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க, ஓகேங்களா. நான் மேரேஜ் விட்டு மேரேஜ் பண்ணிட்டு வரச்ச எட் ஏழு எட்டு மணிக்கு எந்திரிக்கும் போது மாமியார் திட்டியிருப்பாங்க. அப்போ வந்து நாம் வந்து சரி அதை அப்படியே கண்டுக்காத அப்படியே இருந்துட்டோம். ஆனால் நாங்களாம் எங்கள் மாமியார் கூட முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்துருக்கோம், ஓகேங்களா. முப்பத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்துருக்கோம். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க நைட் ஷிஃப்ட்டுன்னு பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கிறாங்க, நைட்டெல்லாம் மூவி பார்க்குறாங்க, இல்லை வேறு எந்த நெட் ஒர்க் பண்ணுவாங்க, நெட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி வேலைலாம் இருக்கும்போது அவங்களால காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிடும் எந்திரிக்க முடியாது. நைட்டெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவங்க பேசிட்டு படுக்கிறதுக்கு லேட் ஆகிடும், அவங்க மார்னிங் எந்திரிக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க பதினோரு பத்து மணிக்கு ஆஃபீஸ்னால் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு தான் எழுந்திரிக்கிறாங்க, இல்லை பத்து மணிக்கே எழுந்திரிக்கிறாங்க. இப்போ நம்ம பொண்ணாக இருக்கும்போது ஓகே நம்ம பொண்ணு எந்திரிச்சிட்டாங்க, நம்ம பொண்ணு தானே எவ்வளோ நாள் நம்ம கூட இருக்கும் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமா?
மருமகளும் அதே மாதிரி பத்து மணிக்கு எந்திரிக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் இல்லை இப்படி இருக்க மாட்டேன், நீங்கள்லாம் ஒரு க திட்டத்துக்குள்ளே வரணும் அப்படின்னும் போது தான் அந்த வீட்டுக்குள்ளே விரிசல் உண்டாகுது. ஓகேங்களா? அவங்க எப்போனா ஏந்திரிக்கட்டும், எப்போனா பண்ணட்டும், உங்களால் முடிஞ்சால் போய் சமைச்சு சாப்பிடுங்க. இல்லையா அவங்க எந்திரிச்சு வந்து சமைச்சு சா தரதை சாப்பிட பழகிங்க. அதுவும் முடியலையா, உங்களாலேயே சமைக்க முடியல, அவங்களாலே முடியல, ஒரு ஆள் வைக்கலாம். ஆள் வைக்கிறதுக்கும் முடியல, கடையில் வாங்கி சாப்பிடுங்க. பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீங்கள் எல்லாருமே எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணும். மருமகள் மட்டும்தான் விட்டு கொடுக்கணும்னு இல்லை. அந்த பிள்ளையும் வந்து அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வராங்க. மாமியாராக ஆகிட்ட பிறகு நம்ம வீட்டுக்கு வராங்க. நம்ம மருமகளாக இருக்கும்போது அதே மாதிரி தான் எல்லாரையும் விட்டுட்டு அங்கே போனோம். அப்போ நம்ம போகும்போது மாமியார் இதெல்லாம் நம்மளுக்கு பண்ணணும்னு நினச்சோம் இல்லைங்களா? அதை வந்து இப்போது நம்ம மருமக வரும்போது அதை யோசிச்சு பாருங்கள். நம்ம என்னென்ன மாமியார் கிட்ட இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கலன்னு நினச்சோமோ அதே மாதிரி தான் நம்ம மருமக யோசிப்பா. அதனால் இந்த விஷயம்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ண பண்ண தான் இப்போ இருக்கிற பிரிவு விலகிடுங்க. நீங்கள் மருமக கூட அன்பாக பேசி பாருங்கள். மருமக உங்ககிட்ட அம்மா கிட்ட மாமியார் கிட்ட அம்மா மாதிரி பேசி பாருங்கள். ஆனால் மாமியார் எப்போவும் அம்மாவாக ஆகும்போது மருமகள் எப்போவும் பொண்ணாக ஆக முடியாது. ஆனால் இந்த ரெண்டு மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஒரு அன்பான கான்செப்ட் இருக்கும். அது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக இந்த டிவியில் சோஷியல் மீடியாலாம் சொல்கிற மாதிரி மாமியார் நான் அம்மா அதெல்லாம் சும்மா அம்மாவாக ஆக மாட்டாங்க. அம்மா அளவுக்கு வேணா இருக்கலாம், ஆனால் அம்மாவாக ஆக முடியாது. யார் அம்மாவும் யாருக்குமே அவங்க அம்மா மாதிரி வேறு ஒருத்தர் யாருமே கிடைக்க மாட்டாங்க. கடவுளே நேராக வந்து நம்மளுக்கு எல்லாமோ செஞ்சாலும் நம்மளோட அம்மா செஞ்ச விஷயத்த யாராலையும் செய்ய முடியாது. ஓகேங்களா? அதனால் இப்போது பெருகி வரும் இந்த சூழலில் நிறைய ப்ராப்ளம், மாமியார் மருமகள் நாத்தனார், அதன் பிறகு நாத்தனார் இருக்காங்க. அவங்களும் நம்ம சிஸ்டர் மாதிரி யோசிங்க. அவங்க என்ன அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இங்கே இருக்கிற வரைக்கும் கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் மேரேஜ் ஆகிட்டு போயிட்டு போகிறாங்க. அப்புறம் விருந்தாளி போல் ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு நாளைக்கு தான் வரப்போகிறாங்க, ஒரு அஞ்சு நாள் இருப்பாங்க, இவ்வளோ தான் இந்த குடும்பமே, இவ்வளோதாங்க. நம்ம விட்டு கொடுத்து போனீங்கன்னா எங்கேயுமே பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் தனி கொடுத்தனம் போயிட்டீங்க, பாப்பா பிறந்துடும். பாப்பா பிறக்கும்போது பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு உங்கள் அம்மா அப்பாவும் வரமாட்டாங்க, மாமியார் மாமனாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு வேலைக்காரியை தேடுவீங்க. அந்த வேலைக்காரி உங்களை வந்து அவங்க குழந்தைய நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க வளர்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவங்க வேலைக்காரங்கன்ற இடத்துல அவங்க வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்த அந்த இடத்துக்கு தான் அவங்களோட பண்ண முடியும், நம்ம நினைக்கிற மாதிரி பண்ண முடியாது. இதனால் மாமனார் மாமியார் உங்கள் கூட இருந்தீங்கன்னா அந்த குழந்தைய அன்பாக தூக்கி வச்சுட்டு பாசமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஓவராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு மாமியார் மாமனார் கிராமமாக இருந்தால் என்ன, அவங்க என் பிள்ளைய தொடக்கூடாது, இப்படியெல்லாம் நிறைய நடக்குதுங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அவங்களோட ரத்தம் தான் அவங்க பையன், அவன் பையனோட ரத்தம் தான் உங்கள் குழந்தை. அப்போது நீங்கள் வந்து எல்லாருமே எல்லாம் அந்த காலத்தில் கூட்டு குடித்தனம் இருந்தாங்கல்ல, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த ஊரே வந்து அந்த தெரு பக்கத்து தெரு அப்படி ஒரு இன்றைக்கி இறந்து சென்னையில் எங்கே இப்போ இருக்கிற சூழலில் பாருங்களேன், இந்த சிட்டியில்.
யாராவது ஒருத்தர் இறந்துட்டா அவங்க சொந்தக்காரங்க வந்தால் தான் இந்த வீட்டிலேருந்து ஒரு பத்து பேர், அந்த வீட்டில் இருந்து அக்கம் பக்கம்லாம் வந்து ஒரு மாலை போடுறது கூட இப்போலாம் வந்து நடக்குது. நடக்குதா நடக்குதுன்னு கூட தெரியல. அந்த இடத்துல ஒரு டெத்துனா சும்மா ஏதோ நாலஞ்சு ஜனம் இருக்குது, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போல்லாம் ஒரு டெத்து ஆச்சுன்னா கிராமத்துலலாம் அவ்வளோ இந்த மேளம் அடிச்சுட்டு அதெல்லாம் பண்ணிட்டு போவாங்க. உறவு தாங்க. உறவை உறவை வந்து நம்ம எல்லாரும் வளர்த்துக்கணும். அதில் மாமனார் மாமியார் அவங்களெல்லாம் நம்ம நல்லா சந்தோஷமாக வச்சுக்கலாம். என்ன பண்ண போகிறோம்? நம்ம தனியாக போய் என்ன சாதிக்க போகிறோம் சொல்லுங்கள்? மாமனார் மாமியார் சந்தோஷமாக வச்சுக்கலாம். அவங்க மச்சினன் கூட நீங்கள் அன்பாக இருந்து பாருங்கள். அவனும் உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பி மாதிரி பழகுவான். மச்சினன் கூட இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் உண்மையான அன்பை கொடுத்தீங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக பழக போகிறாங்க. அதன் பிறகு சுற்றி இருக்கிற மாமியார் வீட்டுக்கு கூட சுற்றி இருக்கிறவங்க கூட அன்பாக பழகுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட மட்டும்தான் அன்பாக பழகணும்னு இல்லை. மாமியார் வீட்டில் இருக்கிறவங்களையும் உங்களை உறவு மாதிரி நினைங்க. சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. நீங்கள் தனியாக போய் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மாமனார் மாமியார் கூட இருந்தாலும் கிடைக்கும். அதனால் நீங்கள் தனியாக போனால் தான் இதெல்லாம் கிடைக்குன்றத கண்டிப்பாக மறந்துடுங்க. ஆமாம், அம்மா அப்பா, உங்கள் அம்மா அப்பாவை எப்படி நீங்கள் வந்து சாகிற வரைக்கும் மறக்க முடியாதுல்ல. மாமியார் வீட்டில் இருந்தாலும் சண்டை போட்டுட்டு போனாலும் சரி, சண்டை போடாத போனாலும் சரி, போய் நம்ம அம்மா அப்பா வீட்டு பார்க்குறோம். அதே மாதிரி தான் அந்த அம்மா அப்பாவுக்கும் அவங்க பிள்ளைங்களை விட்டு கொடுக்க முடியாது. அதனால் போனோம், பணம் இருந்தாலுமே பையன் வந்து தனியாக போகிறேன்னா அம்மாவால் மனசு வந்து தாங்காது. அதுதான் பெத்த மனசு வந்து இப்போ உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஒரு பல பிள்ளைய பெற்று அந்த பிள்ளைக்கு இருபத்தஞ்சி வயசு மேரேஜ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக புரியும். அதனால் தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன், யார் மேரேஜ் பண்ணாலும் பெரியவங்களோட ஒத்துப்போங்க. ரொம்ப நல்ல விஷயம். நம்ம தனியாக போய் சாதிக்கணும்னு நினைக்கிறத விட பெரியவங்களோட ஒத்து போனீங்கன்னா அதை விட பல மடங்கு நீங்கள் சாதிப்பீங்க. Thank you.